ஹாய் ஹலோ, இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான recipe தான் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையானது 2 ஆனியன், 2 எக்கு. இதை ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம வந்து recipe பண்ண போகிறோம். ஒரு கடாயில் எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதில் வந்து 2 எக்கு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை இல்லைன்னா மைதா மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறமா சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபன் recipe தான். நல்லா அடித்து கலக்கிக்கோங்க. அப்போ தான் ஆம்லேட் வந்து நல்லா ப்ளஃபியாக வரும். அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து ஊற்றி விடுங்க. மேல் பகுதி வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம மறித்து போடலாம். இதில் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கனால நம்ம திருப்பி போடும்போது அது உடஞ்சி போகாது. ஆம்லேட் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கோங்க. ஆம்லேட்டை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து கெச்சப் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பயன்படுத்தலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.